ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மேலே ஒரு வீடியோ ப்ளே ஆகும். அதில் வந்து நீலேருந்து ஒரு ஃப்ளூயிடை கலெக்ட் பண்ணி எடுப்பாங்க. அதாவது மூட்டிலேருந்து ஒரு திரவத்தை வந்து அதுலேருந்து எடுப்பாங்க. அது என்ன ப்ராசஸ், அது எதுக்காண்டி எடுக்கிறாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அது கூட இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் டாபிக் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்ன ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த ப்ராசஸ் பேர் வேறு ஒன்றும் இல்லை, அதுதான் ஆர்த்ரோசென்டோசிஸ். ஆர்த்ரோசென்டோசிஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல இருக்க ஃப்ளூயிடை வந்து கலெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு பேர் தான் ஆர்த்ரோசென்டோசிஸ். அது எதனால அளவுக்கு அதிகமாக ஃப்ளூயிட் அங்கே தங்குதுன்னா, ரெண்டு போன்ஸ் இப்படி இருக்குன்னா அதுக்கு இடையில சின்னதாக ஒரு கேப் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு திரவம் இருக்கும். அதுதான் சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம். அது ஏஜ் ஆக ஆக கம்மியாகிக்கிட்டே வரும். அப்போ வந்து ரெண்டு போன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரிக்ஷன், அதாவது உராய்வு நடக்கும். உராய்வு நடக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு பெயின் வரும். அதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று வந்து அந்த இடத்துல அளவுக்கு அதிகமான அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து கலெக்ட் ஆகும். அப்போ வந்து ரொம்ப வீங்கி இருக்கும், பெயின் வரும், நடக்க முடியாது. இதனால வந்து என்னென்னா அந்த ஃப்ளூயிடை வந்து நம்ம வந்து சிரிஞ்சி, அதாவது அந்த ஊசி மூலமாக எடுக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் ஆர்த்ரோசென்டோசிஸ் என்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.